ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டாக முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ரேஷன் அரிசியில தான் முறுக்கு செஞ்சு காமிக்க போறேன். நல்லா டேஸ்டாக நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு 10 நாள் வரைக்கும் டப்பால வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா வந்து கிறிஸ்பியாகவே இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரமா எடுத்துக்கலாம். அதில் ஒரு 1/2 கிலோ அளவு நான் இன்னைக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அரிசி வந்து சேர்த்துட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. எதுவும் டஸ்ட் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரிசி வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3-4 தடவை நல்லா வந்து அலசி எடுத்துடுங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து அலசிட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. ஒரு 3-4 டைம் நம்ம பண்ணாலே வந்து அரிசி நல்லா வந்து க்ளீன் ஆகிடும். பாருங்க, நல்லா வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இந்த தண்ணி நம்ம ஊற்றிடலாம். இப்போ வந்து ஒரு வெள்ளை துணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த அரிசியை வந்து போட்டுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஃபேனுக்கு கீழே வந்து காய வச்சுக்கலாம்.
இருக்கக்கூடாது, நம்ம வந்து ஃபேனுக்கு கீழே வந்து காய வச்சு
லைட்டாக அந்த தண்ணி மட்டும் உணர்ந்தா போதும். இது நல்லா காஞ்ச அப்புறமா நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். ஸோ நான் 1/2 கிலோனால நான் வீட்லேயே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு இதை ஜலிச்சு வச்சுக்கலாம் அந்த மாவை. இப்போ இது கூட நம்ம ஒரு 100 கிராம் அளவு உடச்சக்கல்லை வந்து அரைச்சி அதை மாவை அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ உடச்சக்கல்லை அரைச்சிட்டு அதையும் நல்லா ஜலிச்சுக்கோங்க. 100 கிராம் உடச்சக்கல்லை அப்படின்னா அரை கப் வந்து உடச்சக்கல்லை. கப் அளவில் வந்து அரிசி வந்து 3 கப் இருக்கும். 3 கப் அரிசிக்கு அரை கப் வந்து உடச்சக்கல்லை சேர்த்துக்கோங்க. நான் 1/2 கிலோ வந்து அரிசிக்கு 100 கிராம் வந்து உடச்சக்கல்லை சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ பாருங்க, அரிசி வந்து நம்ம ஜலிச்சு எடுத்தாச்சு, அரிசி மாவாயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க உடச்சக்கல்ல மாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு 2 குழிக்கரண்டி வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூடான எண்ணெய் வந்து 2 குழிக்கரண்டி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா வந்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த எண்ணெய் கூடயே சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க.
பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது மாவு, நல்லா கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கோங்க. ஸோ எல்லா மாவையும் நம்ம பிசைஞ்சிட்டு இது அப்படியே வந்து ஒரு 10-15 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான அப்புறமா நம்ம murukku வந்து சுட்டுக்கலாம். இந்த கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு மாவு போட்டு பாருங்க. நல்லா எலும்பி வந்த அப்புறமா murukku வந்து நம்ம சுட்டுக்கலாம். நீங்கள் டைரக்டாகவும் வந்து சுட தெரிஞ்சதுன்னா murukku வந்து சுட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கரண்டியில் வந்து murukku வந்து சுட்டுட்டு அதை வந்து எண்ணெயில் அப்படியே போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா டைரக்டாக வந்து நீங்கள் எண்ணெயிலேயே வந்து murukku வந்து சுட்டு எடுக்கலாம். இது நல்லா வேகணும். நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மாவையும் நம்ம murukku வந்து சுட்டு எடுத்துடலாம். நம்ம அரை கிலோ மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து 30 murukku வந்து வரும். அந்த நம்ம சுடுற சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு murukku வந்து கிடைக்கும். பெருசாக சுட்டிங்கன்னா ஒரு 15 murukku வரும். நம்ம சின்ன சின்னதாக சுட்டோம்னா 25லேருந்து 30 murukku கிட்ட சுடலாம். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வந்து இதை வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் கூட நல்லா கிறிஸ்பியாக டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் my favourite recipes தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.